ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஸ்டார் கலாட்டால எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரீசன்ட் டைமில் வந்து ஒருத்தர் பற்றியான நிறைய நியூஸ் எல்லாமே வந்துட்டு பரவிக்கிட்டு இருக்கு. எஸ், gv பிரகாஷோடைய divorce தான். ஸோ gv பிரகாஷ்க்கும் அவங்களோட ஒய்ஃபுக்கும் வந்துட்டு டிவோர்ஸ் ஆகுது அப்படின்றது பற்றியான நிறைய விஷயங்கள் பரவிக்கிட்டு இருக்குது. ஸோ உண்மையிலேயே இவர் டிவோர்ஸ் பண்ணுறாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்காக தாங்க இருக்குது. ஸோ சோஷியல் மீடியாவில் இதுதான் ரொம்ப ட்ரெண்டிங்காக வைரலாக போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டே சொல்லலாம். gv Prakash saindhavi இவங்க ரெண்டு பேருமே ஸ்கூல் டைம்லேருந்தே லவ் பண்ணியிருக்காங்க. அதாவது 12 இயர்ஸ் லவ் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லலாம். ஸோ 12 இயர்ஸ் லவ், அதுக்கப்புறம் 2013 வந்து இவங்க கல்யாணமும் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு 7 இயர்ஸ் கழிச்சு ஒரு பேபி பிறந்திருக்காங்க, அதாவது கேர்ள் பேபி. இவங்களுக்கு வந்து அன்பி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு இப்போது 4 வயசுன்னு நினைக்கிறேன். ஸோ இவங்க ஃபேமிலி வந்து ஒரு அழகான ஃபேமிலியாக தான் ரன் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து இப்போ டிவோர்ஸ் ஆக போகுது. இப்போ வரைக்குமே gv Prakash அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒய்ஃப் ரெண்டு பேருமே வந்துட்டு தனித்தனியாக தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் அவங்க டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ண போகிறாங்க, டிவோர்ஸ் கேட்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இவங்க டிவோர்ஸ் கேட்க போகிறாங்களா அப்படிங்கிறது கொஷின் மார்க் தாங்க. ஏன்னா இது மாதிரியான நிறைய ரூமர்ஸ் நிறைய படங்களில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா gv Prakash நடிக்கும்போது அதுக்கப்புறமா வந்துட்டு நிறையா ரூமர்ஸ் எல்லாமே வந்துட்டு பரப்பிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வரைக்குமே இந்த நியூஸ் எல்லாமே வந்துட்டு பரவிட்டு தான் இருக்குது. பட் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு தான் தெரியல. ஆனால் gv பிரகாஷோடைய நண்பர்களாகட்டும் ரசிகர்களாகட்டும் இதெல்லாம் ஒரு காமெடியாக சிரிப்பாக தான் பார்க்குறாங்க. ஏன்னா இந்த மாதிரி நிறைய ரூமர்ஸான நியூஸ்லாம் பார்த்தாச்சு, இதுவும் உண்மையாவா இருக்க போகுது அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறாங்க. பட் உண்மையாக இருக்குமோ அப்படிங்கிறது ஒரு இடத்துல யோசிக்க வேண்டியதுதான் இருக்குது. யாருக்கு தெரியும் யார் எப்பயெல்லாம் மாறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை பற்றியான உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.